ஜெயச்சந்திரன் வாங்க ஐயா, வாங்க. சின்ன பையன் மாதிரி, ஒரு பதினாறு வயசு பையன் மாதிரி இந்த மீட்டிங் நடக்கிறதுக்கு ஓடும் முடியல அப்படிங்கிற மாதிரி இருந்து அவ்வளோ வேலை பட பார்த்தவர். எனக்கு டிஃபன் முத கொண்டு வாங்கி கொடுத்து எல்லா வேலையும், அது வரைக்கும் ரொம்ப பாராட்டுகள். நல்ல அனுபவசாலி. ஆனா வெளியில ஏன் இன்னும் பிரபல்யம் ஆகலைங்கிறது எனக்கு தெரியல. அவருக்கும் நிறைய கிளைண்ட் வச்சிருக்காரு. இன்னும் நல்லா வரணுங்கிறது என்னுடைய ஆசை. வாங்க ஐயா.
என் பேர் ஜெயச்சந்திரனுங்க. அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ ரங்கநாச்சியார் ஜோதிட சங்கம் திருச்சி சார்பாக அனைவரையும் வருவார்கள். அனைத்து குருமார்களையும் அனைத்து ஜோதிட ஆர்வலர்களையும் அனைத்து நண்பர்களையும் அனைத்து ஜோதிட சொந்தங்களையும் முதற்கண் வரவேற்கிறேன். அப்புறம் இந்த ஜோதிட சங்கத்துக்கு முதன்மையாக ஐயா வந்து உருவாக்குற தலைவர் சாமிஜி ஐயாவும் ஐயா ஜானகிராம ஐயாவும் இந்த நேரத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு ஞாபகப்படுத்தணும். ஜோதிடத்துக்கு எப்படி சூரியன் வந்து முதன்மையாகவும் சந்திரன் எப்படி முதன்மையாக இருக்குமோ, தாயாகப்பட்ட தலைவர் சாமிஜி ஐயாவும் தந்தையாகப்பட்ட ஜானகிராம ஐயாவும் முதல் முதல்ல வந்து எங்களை முயற்சி பண்ணிருக்காங்க. நான் இந்த அளவுக்கு முயற்சி பண்ணி இந்த அளவுக்கு இந்த ஜோதிடத்துக்கு வந்து முழு முனைப்போட இருக்கிறேன்னா ரெண்டு பேரும் எனக்கு தாய் தந்தையா இருந்து எனக்கு கொடுத்த ஆதரவுனால தான் இந்த அளவுக்கு நான் வந்து இந்த ஜோதிட சங்கத்தை வந்து முழுமையா இறங்கி ரொம்ப சீரும் சிறப்பாக செய்யணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாண்டு கால கனவு எனக்கு வந்து. ஏன்னா அந்த திருச்சியில் ஒரு சங்கம் உருவாக்கணும், எல்லாரும் வரணும் அப்படின்ட்டு. இன்னொரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, இங்கே ஜோதிடம் வந்து இன்னிலேருந்து வாழ்க்கையில இருந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா, குரு பார்க்க கோடி நன்மைம்பாங்க. இன்னைக்கு அனைத்து ஜோதிட குருமார்களும் வந்திருக்காங்க. அதாவது சாதாரண ஆட்கள் யாரும் கிடையாது, பெரிய பெரிய குருமார்கள் அனைவரும் வந்திருக்காங்க. அவங்க பார்வைப்பட்டாலும் அவங்க எல்லா தோஷங்களும் விலகி சகல ஐஸ்வர்யம் கிடைக்கும். அது மாதிரி அந்த வாய்ப்புக்கு நான் கொடுத்த ஜானகியம்மாவுக்கும் தலைவர் சாமிஜி ஐயாவுக்கும் வாழ்க்கையில் நான் நன்றிக்கு கடமைப்பட்டிருக்கேன். இந்த சங்கம் மேலும் மேலும் உருவாகணும். இது மட்டும் இல்லாமல் இது பொது தொண்டுல வந்து வரணுங்க. ஆதரவற்றவர்களுக்கு, அதே மாதிரி க கைம்பெண்களுக்கு, அதே மாதிரி ஆதரவற்ற முதியோர்களுக்கு, குழந்தைகளுக்கு, இந்த மாதிரி ஒரு பல விஷயங்கள் நல்ல விஷயங்கள் செய்யணும் எனக்கு தனிப்பட்ட விருப்பம். அதனால ஐயாட்டையும் அனுமதி வாங்கிட்டு ஜானகியம்மாயிட்டும் அனுமதி வாங்கிட்டு இதை சீரு சிறப்பாக செயல்படணும்னு ஆசைப்படுறேன். வந்துடுற குருமார்கள் அனைவரும் அந்த சங்கம் மேலும் மேலும் சிறப்புன்னு ஆசீர்வாதம் பண்ணணும்னு அனைவரும் பாதம் தொட்டு பணிந்து வணங்குகிறேன். நன்றி, வணக்கம் ஐயா.